ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் எப்போவுமே வந்து மறக்கக்கூடாது. இது இந்த இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுற வரைக்கும் தான் அப்படின்னு இல்லை, உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போவுமே எங்கேவுமே மறக்கக்கூடாது. அதாவது நம்ம ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் நம்மளை பற்றி வந்து கேட்குறாங்க, அது வந்து அஃபிஷியலான ஒரு டீட்டெயில்னு வச்சுக்கோங்களேன். அஃபிஷியலான மெம்பர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதில் எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம சரியாக கொடுக்கணும். அதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கொடுக்கணும். ஃபோன் நம்பர் ஆகட்டும், இல்லை வந்து மெயில் ஐடி, நம்மளுடைய நேமு, சில இடங்களில் வந்து நம்மளுடைய பாஸ்புக்கோடைய நம்பர், அக்கௌண்ட் நம்பர், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆதார் நம்பர். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம தெளிவாக ஒரு தடவைக்கு 2-3 தடவை நம்ம செக் பண்ணி தான் வந்து தரணும். இந்த விஷயத்தை நீங்கள் எங்கேயுமே மறக்கக்கூடாது. ஒரு பெனிஃபிட்க்கு நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை சப்போஸ் கேஎம்யூட்டுக்கே அப்ளை பண்ணுறீங்க, அதில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட் நம்பர் சின்னதாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணம் விழாது. ஸோ நம்ம செய்யக்கூடிய அந்த சின்ன ஒரு மிஸ்டேக்கு நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதே போல் தான் எந்த இடத்துலையும் சரி, நீங்கள் ஸ்கூலில் போய் படிக்கிறப்பையும் சரி, உங்கள் பிள்ளைங்களுக்கு காலேஜ் சேர்க்குறப்பையோ இல்லை ஸ்கூல் சேர்க்குறப்பையோ எல்லா இடத்துலையுமே ஒரு டீட்டெயில் நம்ம ஃபார்மில் ஃபில் பண்ணுறோமோ இல்லை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோமோ எப்போவுமே வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அது எப்போவுமே நினைவில் வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து கிராஸ் செக் பண்ணுங்கள். டீட்டெயிலை நம்ம கொடுக்குறதுக்கு முன்னாடி கிராஸ் செக் கண்டிப்பாக வந்து அவசியம். இதை எப்போவுமே மறக்கக்கூடாது. அண்டு உங்களுக்கான ஒரு 2-3 விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன், அதை கொஞ்சம் கேளுங்க. எப்போவுமே வந்து நம்ம அமைதியாக இருக்கணும். ஏன்னா இந்த லைஃப்பில் எதுவுமே வந்து நிரந்தரமான ஒன்று கிடையாது, எல்லாமே வந்து மாறிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து அமைதியாக இருங்க, நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். அண்ட் அடுத்த விஷயம், நம்மளுடைய சோகத்தை வந்து மற்றவங்க கிட்ட நம்ம வெளிப்படுத்தணும், கவலையை வெளிப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. உண்மையை சொல்ல போனால் யாருமே நமக்காக இங்கே கவலைப்பட போகிறது கிடையாது. நம்ம தான் நம்ம லைஃப்பை வந்து வாழ போகிறோம். நமக்கு வந்து சந்தோஷமோ கவலையோ அது எல்லாமே 100% அது வந்து நம்மளை சார்ந்ததாக தான் வந்து இருக்கும். அதே போல் எப்போவுமே வந்து மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்காதுங்க. நீங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக இருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக மதிக்கக்கூடிய ஒரு ஒன்று அப்படின்னா டைம் தான். எப்போவுமே நம்ம நேரத்தை வீணாக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீணாக்கிற நேரம் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு எந்த காலத்துலேயும் திரும்ப கிடைக்காது. டைம் வேஸ்டட் எப்போவுமே வந்து வேஸ்டட் தான், திரும்ப வரவே வராது. ஸோ எப்போவுமே வந்து உங்களை நீங்கள் நம்புங்க. ஏன்னா உங்களில் சிறந்ததை மற்றவங்க வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து உங்களை எப்போவுமே வந்து மேம்படுத்திக்கணும். அதனால் லைஃப்பில் எப்போவுமே நம்மளை பார்த்துக்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்மளை யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. நம்மளுடைய சந்தோஷம் சோகம் எல்லாமே வந்து 100% நம்மளை சார்ந்தது தான். சரிங்களா? இதில் வந்து மாற்று கருத்து யாருக்குமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நன்றி.